அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது JOC சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
சத்தியம் எப்பவும் பலவீனமானது தான். ஏன் அப்படின்னு கேளுங்க. நீங்கள் ஒருத்தர் கூட சண்டை போடுறீங்க, எப்படி சண்டை போடுவீங்க? உரத்த குரலில் சண்டை போடுவீங்க. கிசு கிசுன்னு யாராவது சண்டை போட்டு பார்த்துருக்கீங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. சைலண்டாக யாராவது சண்டை போட்டாலும் நீங்கள் பார்த்துருவோம், உரக்க கத்துவாங்க. ஆனால் ஒருத்தர் மீது நீங்கள் அன்பு செய்கிறீங்கன்னு வைங்க, உரக்க கத்துவீங்களா என்ன? ஒருத்தரை காயப்படுத்துறீங்க, ஒருத்தர் மீது நீங்கள் சண்டைக்கு போகிறீங்க, ஒருத்தரை வந்து நீங்கள் அவமானப்படுத்துகிறீங்க அப்படின்னா, ஒருத்தர் மோசமாக நடத்துகிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய குரல் உயர்ந்திருக்கும். ஒருத்தர் நீங்கள் நேசிக்கிறீங்க அப்படின்னா அந்த குரலே வேண்டியதில்லை. ஒரு நல்ல அன்பான கணவன் மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அதிகமாக பேசிக்கவே மாட்டாங்க. கண்கள்லேயே அவங்க பாஷை முடிஞ்சிடும், கண்களே பேசிடும். அப்போது ஏன் அது அவ்வளோ பலவீனமாக இருக்குது? யோசிச்சு பார்த்தீங்களா என்றைக்கு? அது சண்டை போடும்போது நாம் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கோம், உரத்த குரலில் பேசுகிறோம், எல்லாம் பண்ணுறோம். இங்கே நம்முடைய சக்தி வெளிப்படுது இல்லையா? ரொம்ப நம்ம பலம் வாய்ந்தவங்களாக இருக்கோம். அன்பு செய்யும்போது ஏன் பலவீனமாக இருக்கும்? இது ஒரு கேள்வி தானே. ஏன் அன்பு பலவீனமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சக்தி வாய்ந்த எல்லாமே பலவீனமானவை தான். நாம் எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படின்னா ரொம்ப சக்தி உள்ளது, ரொம்ப ஃபோர்ஸாக இருக்கிறது தான் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லவே இல்லை. பாருங்கள், ஒரு விதை இருக்குது. இந்த விதையை நீங்கள் வச்சு கல்லை வச்சு கொட்டுங்க, சுத்தியில் வச்சு அடிங்க, அல்லது நீங்கள் அதை வந்து எவ்வளோ முரட்டுத்தனமாக அதை கையாள முடியுமோ கையாளுங்க. என்ன ஆகும்? அந்த விதை சேதமாயிடும் இல்லையா? நீங்கள் அதை மண்ணுக்குள்ளே போட்டு கொஞ்சம் தண்ணி மட்டும் ஊற்றுங்க, அது மரமாயிடும். இந்த தண்ணி பாருங்கள் எவ்வளோ மென்மையானது, அது நீங்கள் பிடிக்கக்கூட முடியாது, அவ்வளோ மென்மையானது அது. ஆனால் அது ஒரு மரத்தை உருவாக்குது. நீங்கள் கடினமானதுன்னு நினைக்கிற கல் சுத்தியல் அதை சேதப்படுத்துது.
அதே போல் இந்த சத்தியம் யாருக்கிட்ட இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சத்தியம் பின்பற்றக்கூடிய மனிதர்களையெல்லாம் பாருங்கள், ரொம்ப இலகன மனசுடையவங்களாக இருப்பாங்க. அந்த மனிதர்களெல்லாம் துன்பத்தை கண்டா கலங்கக்கூடிய மனிதர்களாகவும், யாராவது துன்பப்பட்டால் போய் உடனே உதவி செய்கிற மனிதர்களாகவும் இருப்பாங்க. ஆனால் இப்போ சாலையில் நம்ம நிறைய பார்க்குறோம், நிறைய பேர் ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகி அடிபட்டு கிடப்பாங்க, நிறைய பேர் கடந்து போயிட்டே இருக்காங்க. இன்றைக்கி யாரும் நின்று அது என்னாச்சுன்னு பார்க்குற கூட வண்டி இன்றைக்கி ஸ்லோ ஆகிறது கூட இல்லை, அப்படியே வர்ற வேகத்திலே கடந்து போயிடுது, ஏதோ ஆக்சிடென்ட் அப்படின்னு கடந்து போயிடுது. ஆனால் ஒரு இரக்கம் உள்ள மனிதரால் அப்படி கடந்து போக முடியாது. அந்த மனிதர் என்ன பண்ணுவார்னா, இறங்கி அவரால் ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்ப்பார். இப்போது அந்த மனிதர்கள், கடந்து போன மனிதர்கள் எல்லாம் கடினமான மனிதர்கள், இறுகிய மனம் கொண்ட மனிதர்கள். இவரோ இளகிய மனம் கொண்டவர், இவர் தான் ஏதோ செய்கிறார். அப்போ நல்லா புரிஞ்சுக்க, இறுக்கமான ஒன்று இறந்து போனது, அது என்றைக்குமே யாருக்கும் பயன்படாது. பிணமெல்லாம் பாருங்க, இறந்துருச்சுன்னா விரைச்சி போயிடும், இறுகிடும், நீங்கள் கையெல்லாம் நிமித்தவே முடியாது. ஆனால் சத்தியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கிற ஒரு மனிதரை போன்றது, அது வளைந்து கொடுக்கும். அவருடைய நீங்கள் அவர் தொட்டிங்கன்னா நீங்கள் அவருடைய அந்த தன்மையெல்லாம் உணர முடியும், பிணத்துக்கிட்ட நீங்கள் உணர முடியாது. அப்போ எதெல்லாம் இறுக்கமானதாக, விரைப்பாக, மிகவும் கடினமாக இருக்கிறதோ அதனால் இந்த உலகத்திற்கு உபயோகம் இல்லை. எப்போதுமே மென்மையான விஷயங்களால் தான் இந்த உலகம் வாழுது. சத்தியம் மிக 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 மென்மையானது. அதனால தான் அதை நமக்குள்ளே இருக்கிறத கண்டுபிடிக்க முடியல. இந்த மனம் இரைச்சலானது, இந்த மனம் எப்பவும் ஆக்ரோஷமானது. இது வந்து எப்படின்னா எப்போவுமே சப்தத்தை அதிகமாக கொடுக்கும். அப்போது இந்த சப்தம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த சத்தியத்தினுடைய மெல்லிய ஓசையை நம்மளால் கேட்க முடியல. சரி, அப்போது இந்த சத்தியத்தினுடைய ஓசையெல்லாம் எப்படி கேட்டிருப்பாங்க? மனதினுடைய ஓசை அதிகம், சத்தியத்தினுடைய ஓசையோ ரொம்ப மெல்லிதானது, அது உள்ளே இருக்குது. அப்போ எப்படி இதை கேட்டாங்க அப்படின்னா, சத்தியத்தினுடைய ஓசையை அதிகப்படுத்த முடியாது, அதனுடைய டெசிபிளே அவ்வளோதான், அதனுடைய சத்தத்தினுடைய அளவே அவ்வளோதான், அதை அதிகப்படுத்துறது இல்லை. ஆனால் மனதினுடைய இரைச்சலை குறைக்க முடியும். மனதினுடைய இரைச்சலை நீங்கள் குறைக்கும் போது சத்தியத்தினுடைய ஓசை வெளிப்படும். சத்தியத்தினுடைய ஓசை கேட்பதற்கு ஒரே வழி தான் இருக்குது, நேர் வழி ஒரே வழி தான். மனதினுடைய ஓசையை கேட்பதற்கு குறுக்கு வழி நிறைய இருக்குது, நிறைய குறுக்கு வழி இருக்குது மனதினுடைய விஷயங்களை கேட்கறதுக்கு. சத்தியத்தினுடைய ஓசையை கேட்பதற்கு ஒரே ஒரு வழி தான், நேர் வழி தான். இறைவனை நோக்கிய வழிகள் எல்லாமே நேர்மையான வழி, நேர் வழி தான். குறுக்கு வழியில் எப்போவுமே நம்ம இறைவனை அடைய முடியாது. சத்தியத்தை நீங்கள் அதனுடைய மொழியை, அதனுடைய இசையை நீங்கள் கேட்கணும் அப்படின்னா உங்களுடைய மனதினுடைய இரைச்சலை குறைக்கணும். ஆனால் விஷயம் என்னென்னா, மனதினுடைய இரைச்சலை நாம் இசைன்னு நினச்சிட்டு இருக்கோம்.
அதை ஒரு தாலாட்டாக நினச்சி நம்ம அதை ரசிச்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது மனதினுடைய இசையை நமக்கு பழகிடுச்சு, இந்த இரைச்சல் பழகிடுச்சு. இப்போ பாருங்கள், நமக்கெல்லாம் இந்த ரயில்வே ட்ராக் பக்கத்தில் போனோம்னு வைங்களேன், இந்த ட்ரெயின் கடந்து போகும்போது நம்மளால் கொஞ்ச நேரம் கூட அங்கே இருக்க முடியாது. ஏன்? அந்த இரைச்சல் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். ஆனால் அந்த ரயில்வே ட்ராக் ஓரத்துலேயே வீடு இருக்கும். அங்கே நீங்கள் போய் பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ ஆனந்தமாக தூங்குவார். ட்ரெயின் போயிட்டே இருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய ஓசை நமக்கு கொஞ்ச நேரம் அங்கே நிற்க முடியல, பெரிய இடைஞ்சலாக இருக்கிற அதே விஷயம் அந்த மனிதர்களை தொந்தரவே பண்ணுறதில்ல. அப்போ என்ன ஆகிடுச்சுன்னா பழகிடுச்சு. இப்போ மனதினுடைய இந்த இரைச்சல் ரயில்வே இந்த ட்ராக்கில் போகிற ட்ரெயின் மாதிரியோட இரைச்சல் மாதிரி தான். புதுசாக இருக்கிறவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ நான் என்ன பண்ணிட்டோம், நம்ம தொடர்ந்து அதை பழகிட்டோம். இப்போ என்னாச்சுன்னா இந்த ட்ரெயின் கடந்து போகுது அப்படிங்கிற உணர்வே நமக்கு இல்லை. இவ்வளவு இரைச்சல் இருக்கிறதுங்கிறது நமக்கு தெரியல. அப்போ யாராவது ஒருத்தர் தான் சொல்கிறாங்க. யார் அதை சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சத்தியத்தினுடைய மெல்லிய ஓசையை கேட்ட யாராவது எங்கேயாவது பேசியிருப்பாங்க. ஞானிகளுடைய வார்த்தை அதுதான். சத்தியத்தினுடைய அந்த மெலிதான ஓசையை கேட்டவர்களுடைய வார்த்தைகள் தான் ஞானிகளுடைய வார்த்தை. அந்த வார்த்தைகள் புத்தகங்கள் மூலமாகவோ சொற்பொழிவு மூலமாகவோ நமக்கு ஒன்று கேட்குதுன்னு வைங்களேன். அப்போ நம்ம யோசிக்கிறோம், ஆமாம் ஏதோ ட்ரெயின் போகிற சத்தம்னு சொல்கிறாரே, அப்போ முதல்ல அது என்னன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு முதல்ல நாம் தெரிஞ்சுக்கிறது அமைதியை அல்ல, இந்த ட்ரெயின் போகிற சத்தத்தை தான் முதல்ல நம்ம கவனிக்கிறோம். ஓ, இவ்வளவு இரைச்சல் இங்கே இருக்குதா? இப்போ அந்த ரயில்வே ட்ராக்கில் பக்கத்தில் இருந்தால் அவன் முழிச்சு உட்காந்து கேட்பான், இப்போ இந்த சத்தம் இவ்வளோ தூரம் இருக்கா? முதல்ல அதை கேட்டதுக்கப்புறம் தான் அவன் அந்த ரயில்வே சத்தம் அந்த ட்ராக்கில் போக ட்ரெயின் போகும்போது இரைச்சல் இல்லாத அந்த நிலையை அவன் போய் நெருங்க முடியும். அப்போது மனதினுடைய இரைச்சலை நாம் நேரடியாக புரிந்துக்காத வரைக்கும் இந்த சத்தியத்தினுடைய அந்த மொழியை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியாது. அப்போ எப்பவுமே சத்தியத்தினுடைய மொழியானது மிகவும் மெல்லியது, ரொம்ப பலவீனமானது. இப்போது ஒரு தந்திரசாலியை நீங்கள் ஏமாற்ற முடியாது அவ்வளோ சீக்கிரம். ஏமாத்திடுவீங்களா நீங்கள்? ஒரு சாமர்த்தியசாலியை நீங்கள் ஏமாத்திடுவீங்களா? ஒரு அரசியல்வாதியை நீங்கள் ஏமாத்திடுவீங்களா? முடியுமா உங்களால்? முடியாது. ஆனால் ஒரு சாதாரண ஒரு அப்பாவை உங்களால் சுலபமாக ஏமாத்திட முடியும். ஏன் அப்படின்னா, இந்த அரசியல்வாதி அவர் வந்து மனம் வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கும், மிகுந்த தந்திரமாக இருக்கும். அந்த மனிதரை நீங்கள் ஏமாற்றவே முடியாது. ஆனால் ஒரு அப்பாவியான மனிதருடைய மனம் ரொம்ப மெலிதாக இருக்கும். நீங்கள் எதை சொன்னாலும் நம்பிடுவார். அரசியல்வாதி நம்ப மாட்டார், ஆனால் இவர் நம்பிடுவார். ஒரு வெகுளியான மனிதர் நீங்கள் என்ன சொன்னாலும் நம்பிடுவார். அவரை நீங்கள் சுலபமாக ஏமாத்திட முடியும். அப்போ சத்தியம் எப்போதுமே மெலிதானது. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஏன் அது மெலிதாக இருக்குது அப்படின்னா, கடினமான பொருட்கள், விஷயங்கள் ஒருவருக்குள்ள ஊடுருவும் போது அது சேதத்தை ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் ஒருத்தரை நோக்கி கடினமான வார்த்தைகளை வீசினா அது அவருக்கு சேதத்தை உண்டு பண்ணும். அவர் காலம் முழுவதும் அந்த வார்த்தைக்காக வருந்துவார் இல்லையா? சொன்னவரும் வருந்துவார், கேட்டவரும் வருந்துவார். இதே நீங்கள் அன்பான மொழியை நீங்கள் சொன்னால் அது மெலிதானது தான், அது எந்த சேதத்தையும் ஏற்படுத்துறது இல்லை. அப்போ கடினமான விஷயங்கள் அப்படிங்கிறது அம்பு மாதிரி, அது வந்து உங்களை தொலைச்சிட்டு அந்த பக்கம் போயிடும். ஆனால் மென்மையான விஷயங்கள் அப்படிங்கிறது ஒரு பூ மாதிரி, அது உங்கள் மேலே தூக்கி வீசலாம், அது உங்களை சேதப்படுத்தாது. அப்போ அது பூ வந்து மென்மையாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அதனால் எந்த சேதமும் ஏற்படாது அப்படிங்கிறது. சத்தியத்தால் எந்த சேதமும் ஏற்படாது, உண்மையால் எந்த சேதமும் ஏற்படாது. ஆனால் பொய்யால் சேதம் ஏற்படும். ஏன்னா பொய்ங்கிறது இறுகி போனது, அது வந்து மற்றவர்களை வந்து காயப்படுத்தக்கூடியது, அது சேதத்தை ஏற்படுத்தும். ஆனால் அதனால தான் அது கடினமாக இருக்குது. கடினமான விஷயங்கள் எல்லாமே மற்றவர்களுக்கு சேதத்தை உண்டு பண்ணக்கூடியது. இந்த மெலிதான விஷயங்கள் எல்லாமே யாருக்கும் சேதம் உண்டு பண்ணாது. அதனால் அது வந்து ரொம்ப மிக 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 மென்மையாக இருக்குது அந்த விஷயம். அப்போ சத்தியம் எப்பவுமே மென்மையானது. இந்த சத்தியத்தினுடைய மென்மையை நீங்கள் உணரணும் அப்படின்னா நீங்கள் மென்மையாகணும். எப்படி இப்போ நாம் எப்படி இருக்கிறோம்னா பிணம் மாதிரி விரைச்சிருக்கிறோம். மனதினுடைய ஆதிக்கத்தால் நம்ம உடம்பு விரைச்சி போச்சு. இந்த உணர்வு அப்படிங்கிறது தான் இந்த சத்தியத்தை நோக்கி நம்ம நகர்த்தி செல்லும். இந்த உணர்வு என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை இழக்கும், உங்களை வந்து உருக்கும். இப்போது ஒரு இறைவன் அப்படிங்கிறது வந்து ஒரு கடல் அப்படின்னு வச்சுட்டா நாம் எல்லாமே நதிகள் தான். இந்த நதிகள் எல்லாமே போய் கடலோட கலக்கும் இல்லையா? நதிகளுடைய நோக்கமே அதுதான், பயணமே அதுதானே இறைவனோடு. ஆனால் ஒரு சில இடங்களில் இந்த நதியானது என்ன பண்ணால் உறைஞ்சு போயிடுது, பனிக்கட்டி ஆயிடுது. அதே நதி தான், அதே தண்ணீர் தான். ஆனால் என்ன ஆயிடுச்சு? நகர முடியல. ஏன் நகர முடியல? அது கட்டி ஆயிடுச்சு. தன்னுடைய தன்மையிலிருந்து வேறொரு தன்மைக்கு மாறிடுது, இறுகிடுது. மனம் அப்படி தான் இறுகி போயிடும். அப்போ இந்த இறைவனுடைய அருள் அப்படிங்கிற அந்த சூரிய வெப்பத்தின் மூலம், அந்த சூரிய வெப்பம் இந்த பனிக்கட்டியின் மீது படுமானால் இந்த பனிக்கட்டி உருகத் தொடங்குகிறது. இது உருகும்போது தன்னுடைய பயணத்தை தொடர்கிறது, கடலை போய் சேருது.
இப்போ இந்த உருகுதல் அப்படிங்கிறது உணர்வு தான். உணர்வு தான் உருக முடியும், உணர்வு தான் உருக்கும். ஊன் உருக உள்ளம் உருகன்னு தான் சொல்கிறோம். ஊன் இருக உள்ளம் இருகன்னு எல்லாம் நம்ம பாடுறதில்லை, அப்படி எந்த பாடலும் இல்லை. இறுக்கம் என்பது மனதினுடைய தன்மை, இளக்கம் என்பது உணர்வினுடைய தன்மை. நீங்கள் எந்த அளவுக்கு உணர்வு மிக்கவராக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு இளகின மனம் உள்ளவர்களாக இருக்கும். இந்த இளகின மனதில் தான் ஏதாவது விஷயங்கள் முளைக்கும். நீங்கள் ஒரு விதையை நீங்கள் வந்து பாறையில் போடுவீங்களா, உழுத நிலத்தில் போடுவீங்களா? உழுத நிலத்தில் தான் போடுவீங்க. ஏன்? அங்கே தான் இலக்கம் இருக்குது, அங்கே தான் அது முளைக்க முடியும். அப்போ ஞானம் அப்படிங்கிற விதை எங்கே விழும் அப்படின்னா, உணர்வு எங்கெல்லாம் எதையெல்லாம் இலக்கி வைத்திருக்கிறதோ அந்த மனதில்தான் இந்த இறைவனுடைய ஞான விதை விழும். அது அங்கே தான் முளைக்கவும் முடியும். அப்போ உணர்வு அப்படிங்கிறது இழக்கக்கூடியது, உருக்கக்கூடியது. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, மனதில் இறுகி இருக்கிறதுனால இப்படி உருகும்போது நாம் பலவீனப்படுறதா நினைக்கிறோம், நம்முடைய சக்தி போயிட்டு தான் நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அப்படி இல்லை. நீங்கள் மேலும் மேலும் பலம் மிக்கவராக ஆகிறீங்க, உள்ள ஊடுருவி போகிறவராக ஆகிறீங்க. மனமானது இறுக்கமான பொருளானது உங்கள் வெளியே தான் நிற்கும். பனிக்கட்டி நீங்கள் அப்படியே முழுங்க முடியாது. பனிக்கட்டி அப்படியே உள்ளே போனாலும் அது உங்களுடைய உடலின் எல்லா பகுதிக்கும் போய் சேராது. ஆனால் தண்ணீர் போகும், உங்களுடைய ஒவ்வொரு செல்லுக்கும் அது போகும். ஒரே விஷயம்தான், தண்ணீரும் பனிக்கட்டியும் ஒன்று தான். தண்ணீரை நீங்கள் குடிச்சிங்கன்னா அது உங்களுடைய ரத்தத்தின் மூலமாக ஒவ்வொரு செல்களுக்கும் போகும். நீங்கள் பனிக்கட்டியை விழுங்குனீங்கன்னா அது தண்ணீராக மாறினா தான் போகும். அப்போ இறைவனை நீங்கள் அடையணும் அப்படின்னா மனதால் அடையவே முடியாது. நீங்கள் பாடல்கள் பாடலாம், அவரை நோக்கி பிரார்த்திக்கலாம், அவரை நீங்கள் வர்ணிக்கலாம், நீங்கள் விரதம் இருக்கலாம், நீங்கள் வந்து திருவிழாக்கள் கொண்டாடலாம், என்ன வேணால் செய்யலாம். இதெல்லாம் மனதினுடைய செயல்கள், பனிக்கட்டியினுடைய செயல்கள். ஆனால் உணர்வானது இதெல்லாம் செய்கிறதில்ல. ஆனால் அது நேரடியாக இறைவனை நோக்கி போயிடுது. அப்போது இந்த உணர்வு என்ன பண்ணும் அப்படின்னா நம்மை பலவீனமாக்கும். அன்பு எப்பவும் பலவீனமானது தான். அதாவது ரொம்ப அன்பு மிக்க மனிதர் வந்து யாரையாவது ஒரு 1000 பேர் கொன்னுட்டார்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு வாய்ப்பே இல்லை. வேணா மற்றவர்களுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தாருன்னு வேணால் நீங்கள் நம்ம படிக்கலாம், வரலாறுல கேட்கலாம். மற்றவர்களுக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தார் அப்படின்னு பார்க்கலாமே தவிர தனக்காக மற்றவர்களுடைய உயிரை எடுத்தார் அப்படின்னு வரலாறே கிடையாது. இது ஏன்னா அன்பு அவ்வளோ பலவீனமானது, அது எதையும் அழிக்கக்கூடிய சக்தி கூட அதுக்கு இல்லை. அது அழிவை நினைக்கும் சக்தி கூட அதற்கு கிடையாது. அந்த அளவுக்கு மென்மையானது.
ஆனால் இந்த விஷயம் எல்லாம் மனதிற்கு எதிரானது. மனம் இந்த யோசனை வரும்போதே உடனடியாக நிராகரிச்சிடும், அதெல்லாம் வேலைக்காகாதுன்னு சொல்லிடும். அப்படியெல்லாம் இருந்தால் நீ இந்த உலகத்தில் வாழ முடியாது, இப்படி இருந்தீங்கன்னா உன்னை இந்த உலகம் இழிச்சவாயின்னு சொல்லிடும், முட்டாள்னு சொல்லிடும், உழைக்க தெரியாதுன்னு சொல்லிடும். அதனால் அதெல்லாம் பண்ணிடாத, இதே மாதிரி இறுக்கமாகவே வெறப்பாகவே இருந்தால் தான் இந்த உலகத்தில் நீ வாழ முடியும்னு உங்களுக்கு சொல்லும். நாம் என்ன பண்ணுவோம்? சரி, அதனால தான் இந்த சமுதாயம் உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்லை. நாம் இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன்னா இந்த உணர்வுக்கு சமுதாயத்தில் எந்த முக்கியத்துவமும் இல்லை. ஆனால் ஞானிகள் வந்து அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அப்போ நாம் இங்கே எதற்காக முக்கியத்துவம்னா அறிவுக்கோ மனதிற்கோ அந்தஸ்திற்கோ அல்ல, உணர்வுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். இந்த உணர்வு தான் உங்களை இறைவனை நோக்கி அழைத்து செல்லும். அதனால் அந்த வழிகாட்டியை தான் உங்கள் கையில் கொடுக்குறோம், உங்கள் கூட அனுப்புகிறோம். உணர்வை கொண்டு நீங்கள் இறைவன்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லி உங்களை வழி அனுப்புகிறோம். ஆனால் இங்கே வர்ற மனிதர்கள் தாங்கள் பலவீனமானதாக உணர்றாங்க. பலவீனமானதாக உணர்றதுனால பெரும்பாலும் இது போன்ற இடங்களை தவிர்த்துடுறாங்க. உங்களுக்கு வந்து அபூர்வ சக்திகள் கிடைக்கும், நீங்கள் வந்து உலகத்திலேயே மிகச்சிறந்த மனிதராக, மிக அதிகாரமிக்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச பிரபலமான மனிதராக மாறுவீங்க அப்படின்னு சொல்கிற இடங்களுக்கு போகிறாங்க மனிதர்கள். உங்களை வந்து உணர்வுபூர்வமாக மாற்றுறோம் அப்படின்னு சொன்னால் யாரும் வர்றதில்லை. இதுதான் காரணம். அப்போ உண்மையிலேயே நீங்கள் கடவுளை அடையணும், கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உணர்வு அப்படிங்கிற விஷயத்தை பயன்படுத்தாமல் தொடாமல் நீங்கள் அதை அடையவே முடியாது. எனவே சத்தியம் ஏன் பலவீனமானது அப்படின்னா கடவுள் அதை விட மென்மையானவர், சத்தியத்தை விட கடவுள் மென்மையானவர். அப்போ அவ்வளோ மென்மையானவர்கிட்ட இவ்வளோ கடினமான விஷயங்களெல்லாம் வச்சு அவர் தாங்க மாட்டார், வாய்ப்பு இல்லை. அப்போ அவரை விட மென்மையான ஒரு விஷயத்தை தான் அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதாவது கடவுள்கிட்ட நம்ம மூளையை கொண்டு போய் கொடுக்கறதில்ல, இதயத்தை தான் கொடுக்கணும். அதாவது இதயத்தினுடைய எடையை விட மூளையினுடைய எடை ஜாஸ்தி. அப்போ அதனால் இறைவன் அதை ஏற்றுக்கிறது இல்லை. ரொம்ப வெயிட்டானதெல்லாம் வேண்டாம்ப்பா, வெயிட் கம்மியாக இருக்கிற ஏதாவது கொடுன்னு கேட்குறாரு. அப்போ நம்மக்கிட்ட இதயம் தான் இருக்குது, அதனால தான் நம்ம இதயத்தை கடவுள்கிட்ட கொடுக்குறோம். அப்போது கடினமான விஷயங்களை இறைவன் ஏற்றுக்கொள்வதை நிராகரித்து விடுகிறான். மிக மென்மையான விஷயங்களை கடவுள் ஏற்றுக்கொள்கிறான். அதனால தான் இயேசு அழகாக சொல்கிறார், பரலோக இறைவனுடைய சாம்ராஜ்யம் குழந்தைகளுக்கானதுன்னு சொல்கிறார். பெரியவர்களுக்கானது, அறிவாளிகளுக்கானது, பணக்காரனுக்கானதுன்னு அவர் சொல்லலை. குழந்தைகள், ஏன்னா குழந்தைகள் தான் மிக மென்மையானவர்கள். குழந்தைகள் போய் எங்கேயாவது தீவிரவாதம் பண்ணியிருக்குன்னு கேள்விப்பட்டீங்களா? யாரையாவது அடித்து தகராறு பண்ணிட்டு வந்துருன்னு கேள்விப்பட்டீங்களா? போலீஸ் கேஸ் ஏதாவது குழந்தைங்க மேலே இருக்கா? இருக்காது. அவ்வளோ மென்மையானவர்கள். அந்த மென்மையானவர்கள் தான் இறைவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியும்.
அப்போ நாம் இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வெறப்பாக வர்றவங்களையெல்லாம் கரைச்சி அனுப்புகிறோம். சரியா? கரைஞ்சி நீங்கள் போகும்போது இறைவனுடைய மடியில் போய் விழுவீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.